September we met, I could tell by your smile. You hadn't been with a good
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் தக்காளி குருமா எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். தக்காளி குருமா இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், இடியாப்பத்துக்கு செம்ம மேட்சாக இருக்கும். அதுக்கு நான் 1/2 கிலோ தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பழுத்ததாக எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் கையால் கரைக்க முடியும். கட் பண்ண போகிறதில்ல, இதை கரைச்சி தான் இந்த குருமா நம்ம செய்ய போகிறோம். இதை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கையால் நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மிக்சியில் போட வேண்டாம், ரொம்ப கூழ் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு தாளிச்சிடலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுடலாம். போட்டு இதை நல்லா வதங்கணும். வதங்குற வரைக்கும் இதை வேக வைக்கணும். இப்போ கருவேப்பிலையும் அதோட சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்தே வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை அதில் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நேரம் வதக்குங்க. தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்குற வரைக்கும் இது கொஞ்சம் வேக வைக்கணும். தக்காளி கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ 1/2 ஸ்பூன் மஞ்சப்பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். 1/4 மூடி தேங்காய், 1/2 ஸ்பூன் சோம்பு, 10 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சியில் பேஸ்ட்டை அரைச்சி கொண்டு வந்துடணும். இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை அந்த குருமாவில் சேர்த்து விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். பச்சை வாசனை எல்லாம் போகணும். அப்போ தான் குருமா ரெடியாகும். இப்போ குருமாவுக்கு தேவையான தண்ணி அதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ குருமா தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துருங்க. இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிச்சாலே போதும். இதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு குருமா ரெடி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது கொஞ்சம் நேரம் கொதித்து இந்த பச்சை மணம் மாறட்டும். இப்போ குருமா நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிட வேண்டியது தான். குருமா ரெடியாக இருக்குது. இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், இடியாப்பத்துக்கு ரொம்ப மேட்சாக இருக்கும். தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.